கள்ளா கள்ளா கள்ளாம். கோதையின் திருப்பாவை வாசகம் எம்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். வாரணம் மணியாக வளம் மறுமண நாளில் மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மாதவன் வடிவாக கண்ணன் வந்தான். மார்கழி பணி நாளில் மங்கையர் இளம் தோளில் கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். கார்குழல் வடிவாக கண்ணன் வந்தான். பொன்மகள் பாஞ்சாலி பூந்துயில் தனை காக்க தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான். தென்றலின் வடிவாக கண்ணன் வந்தான். போர்முகம் பார்த்தனில் புயங்களை காத்திட கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். கீதையின் வடிவாக கண்ணன் வந்தான். ஏழைக்கு சேலனுக்கு தோழமை தாழ் தந்து வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழ வைப்பேன் என்று கண்ணன் வந்தான். வாழிய பாடுங்கள் வளம் வந்து கேளுங்கள். வாழிய பாடுங்கள் வளம் வந்து கேளுங்கள். வந்து நிற்பானந்த கண்ணன் என்பான். வந்து நிற்பானந்த கண்ணன் என்பான். கோதையின் திருப்பாவை வாசகம் என்பாவை கூப்பிடும் குரல் கேட்டு கண்ணன் வந்தான். மாதவ பெரியாழ்வார் மன்னவர் குலத்தாழ்வார் ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். ஓதிய மொழி கேட்டு கண்ணன் வந்தான். கண்ணா கண்ணாம் கண்ணாம் கண்ணாம்.
ஆல்ரெடி திருமலை சின்ன முத்தம்மா, ஞானமுத்த காக்கரி பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி சின்ன முத்தம்மா, ஞானமித்த கோபம் பெரிய முத்தம்மா.
ஆல்ரெடி திருமலை சின்ன முத்தம்மா, ஞானமுத்த கோகரி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்தடே சின்ன முத்தம்மா, உன்னை ஊரெல்லாம் விளக்கறிய பெரிய முத்தம்மா.
குட்டி வளர்த்தடி சின்ன முத்தம்மா, உரறிய விட்டாடி பெரிய முத்தம்மா.
ஊட்டி வளர்த்தடே சின்ன முத்தம்மா, உன்னை ஊரெல்லாம் விளக்கறிய பெரிய முத்தம்மா.
குட்டி வளர்த்தாடி சின்ன முத்தம்மா, உரெல்லாம் விட்டாடி பெரிய முத்தம்மா.
சின்ன முத்தம்மா நீ ஆசை முத்தம்மா,
சின்ன முத்தம்மா நீ ஆசை முத்தம்மா.
பெரிய முத்தம்மா நீ பார்த்த முத்தம்மா.
ஆல்ரெடி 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 திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, ஞானமுத்த கோகரி பெரிய முத்தம்மா.
என்ன மச்சம் பண்ணாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு? என்ன மச்சம் பண்ணாரு உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஆல்ரெடி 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 திருநெல்வேலி சின்ன முத்தம்மா, ஞானமுத்த கோகரி பெரிய முத்தம்மா.
அமைதி அமைதி, சைலண்ட் சைலண்ட், தயவு செய்து அமைதி, எல்லாம் உட்காந்து பாருங்க ஐயா. அகழ்வாரை தாங்கும் நிலா போல தமகழ்வாரை பொறுத்தல் தலை. உலக பொதுமறையான திருக்குறளை முன்வைத்து, அதாவது மனிதனாக பிறந்த நாம் அனைவருமே உன்னதமான வாழ்வை மேற்கொள்ளும் பொழுது பூமியை உதாரமாக கொண்டு வாழ வேண்டும் என்பதே பொய்யா மொழியா திகழக்கூடிய திருக்குறள் முழு விளக்கம் என்பார்கள். பூமியானது எவ்வளவு பொறுமை காத்து தம்மை தோண்டுபவருக்கு நீரையும் உழுபவருக்கு விளைச்சலும் எப்படி வாரி வாரி கொடுக்கிறதோ அதே போல நாம் அனைவருமே எந்த நேரத்திலும் எந்த சூழ்நிலையாக இருந்த போதிலும் எதிர்கொண்டு புறம் கொண்டு ஏசினாலும் பேசினாலும் கோபம் என்று சொல்லக்கூடிய தீய குணத்தை அறவே வெறுத்து அமைதி என்ற ஓர் பேராயத்தை கையில் மேற்கொண்டு நிதானம் என்று சொல்லக்கூடிய வாழ்க்கைதனில் நல் ஒழுக்கத்தோடும் நன்னெறியோடு வாழ வேண்டும் என்பது தமிழுக்கு வித்தாக அமைத்து கொடுத்த என் தகப்பன் வள்ளுவன் உரைத்த ஒவ்வொரு வாக்குகளும் பொன் வாக்குகளாகுக. அப்படி அப்படி இன்றியமையாத திருக்குறளை முன்வைத்து இன்று இரவு நள்ளிரவு கொண்டு தெய்வீக தொண்டு பல அறிஞர்களும் பல பெரியோர்களும் கலையை கற்றுண்ட வல்லுநர்கள் அமர்ந்து பார்க்கக்கூடிய இந்த மாபெரும் சபைதனில் நமது பகுதியில் தோன்றிருக்கக்கூடிய ஆலய திருவிழாவினை இடைவிடாமல் ஆண்டுகள் தோறும் சீர சிறப்போடு செவ்வனவே செய்தது மாத்திரமில்லாமல் அப்படிப்பட்ட விழாவினை முன்னிட்டு தமிழருடைய பாரம்பரிய கலையின் ஒன்றான இந்த நாடக கலையை ஏற்பாடு செய்தது மட்டுமில்லாமல் நாடக நடிகர்களாக திகழக்கூடிய எங்களை அன்பான முறையில் வரவேற்பு கொடுத்து அரு சுவையோடு வயிறார உணவளித்து சகோதர பாசத்தோடு நட்பின் மழையில் நனைய வைத்து மட்டுமில்லாமல் பலரும் வீட்டிருக்கும் இந்த மாபெரும் சபைதனில் அமைக்கப்பட்ட இந்த தெய்வீக மேடைதனில் முதல் முறையாக அரியதோர் வாய்ப்பு நீங்கள் எங்களுக்கு கொடுத்ததற்காக கூடி நிற்கக்கூடிய உங்கள் பொன்னான பாதங்களுக்கு எங்கள் கலைமன்றத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தை சமர்ப்பிக்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். தமிழ் வளர்த்தே பெரியவர்கள் முன்னணியை சித்தமாக வந்தேன் ஐயா.
தமிழத்தே பெரியவர்கள் உன்னுடைய சித்தமாக வந்தோம் ஐயாம்.
தமிழ் வளர்த்த பெரியவர்கள் முன்னிலையை சுத்தமாக வந்தேன் ஐயா.
தமிழகத்தே பெரியவர்கள் முன்னணிய சித்திரமாக வந்தோம் ஐயாம்.
அட்டமாடி நல்ல பாட்டு பாடி, அட்டமாடி நல்ல பாட்டு பாடி அழகான மேடை ஏறி வந்தேன் ஐயா.
ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி, ஆட்டமாடி நல்ல பாட்டு பாடி அடகன மேடையறி வந்தோம் ஐயாம்.
வட்டார விட்டரங்கி குடிமைய சிவிக்கிட்டு பஸ்ஸையும் விட்டு விட்டு வேனு ஏறிக்கிட்டு தமிழ் வளர்த்து
வந்தோம் ஐயாம். வந்தோம் ஐயா. வந்தோம் ஐயாம். வந்தோம் ஐயாம். பெரியவர்கள் முன்னணிய சித்திரமாக வந்தோம் ஐயாம்.
அமைதி அமைதி சைலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் ஆரணியை சேர்ந்த ரோஜா நாடக மன்றம். எங்களை ரோஜா நாடக மன்றத்தின் உரிமையாளராக திகழக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய உயர் திரு டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். எங்களது நாடக மன்றத்தின் நாடக கதை ஆசிரியர் பொறுப்பில் இருக்கக்கூடியவர் ஆரணியை சேர்ந்த அன்பின் அடையாளமாக விளங்கக்கூடிய ஆர் பிரகாஷ் அவர்கள். அதனினும் மேலாக ஆரணி மாநகரத்தில் சிறந்த நாடக மன்றங்களுடைய நாடக அமைப்பாளராக திகழக்கூடியவர் டாக்டர் டி ஆனந்தன் அவர்கள். இவர்களுடைய குழுவினராக எண்ணில் அடங்காத மாபெரும் கூட்டமாக வீட்டிருக்கும் இந்த கூட்டத்தின் மத்தியில் விழா குழுவினுடைய விருப்பத்திற்கு இணங்க இந்த புனிதமான மேடைதனில் நடத்தவிருக்கும் நாடகத்தின் தலைப்பு என்னவென்றால் முட்டத்தூர் செல்லியம்மன். முட்டத்தூர் செல்லியம்மன். முட்டத்தூர் செல்லியம்மன்.
கோவிந்தா தாயே முத்துமாரி அம்மா
முட்டத்தூர் செல்லியம்மன் என்ற புராண காவியத்தை நாடகமாக நடத்தும் இந்த நாடகத்தில் எந்த விதமான குற்றங்கள் இருந்தாலும் தயவு செய்து கூச்சல் குழப்பம் ஏற்படுத்தாமல் அமைதியான முறையில் நாடகத்திற்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்ற அன்பான வேண்டுதலை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எட்டா நல்லா இருக்கும்.
பூச்சிபடாச்சி வேட்கையாச்சி விட்டால கணிதமாழ்கமா.
உச்சிபிடாத்தி வடிக்காத்தி விட்டால் விட்டா டமாண்டமான்
காசு கொடுப்பான் டெல்லிக்கார கண்டு கலைப்பான் ராமாக்காரு.
காசு கடுப்பா நெல்லிக்கார கண்டுகளிப்ப ராமக்காரன்
காசு கொடுப்பான் டெல்லிக்கார கண்டு கலைப்பான் ராமாக்கார. அருமையான மேலக்காரி அந்த நண்பர் பெற்றார்.
சைக்கிள் பாடி கண்ணி கிட்ட வராத கமல கண்ணி சைக்கிள் பாரடி கண்ணி. முருகா கண்டு கொண்டேன் முருகா, உன் பெருமை கண்டு கொண்டேன், கண்டு கொண்டேன். வந்தது யார் என்று கண்டு கொண்டேன், வண்ணமயில் வடிவில் இங்கே கண்டு கொண்டேன் முருகா.
கண்டுகொண்டேன் நான் வந்தது யார் என்று கண்டுகொண்டேன். வண்ணமயில் வடிவில் இங்கே கண்டுகொண்டேன். கண்டுகொண்டேன் நான் வந்தது யார் என்று கண்டுகொண்டேன். வண்ணமயில் வடிவில் இங்கே கண்டுகொண்டேன். இடிந்த இடத்தில் மருத மரம், இடித்த முகத்தில் கந்தர் முகம், நினைத்து நினைத்து துடைத்த எனக்கு கிடைத்த முருகனின் அன்பு வரம் கண்டுகொண்டேன் நான் வந்தது யார் என்று கண்டுகொண்டேன். இடையோடு கூடும் உடைக்கோவணங்கள் எவையும் இல்லை ஐயா. ஒரு சூடவெனும் தருவார்கள் கூட இங்கு இல்லை ஐயா. தனியாக நிற்கும் முருகா உனக்கு இனி நான் உண்டு ஐயா, இனி நான் உண்டு ஐயா. ஏழ்மையில் இருந்தாலும் இதயம் உண்டு ஐயா, ஏழ்மையில் இருந்தாலும் இதயம் உண்டு, வலிமை உண்டு, பொறுமை உண்டு, உழைப்பதென்று நினைப்பதுண்டு, உனக்கென்று உழைப்பதென்று நினைப்பதுண்டு. முருகா நான் ஏழ்மையில் இருந்தாலும் இதயம் உண்டு. உருகுதே கண்கள் உருகுதே, பெருகுதே வெள்ளம் பெருகுதே. எனது நிலையில் சிறிது உயரும் பொழுது, எனது நிலையில் சிறிது உயரும் பொழுது உனது கோயில் மலரும். உருகுதே கண்கள் உருகுதே, பெருகுதே வெள்ளம் பெருகுதே. எனது நிலையில் சிறிது உயரும் பொழுது உனது கோயில் மலரும். முருகா நான் சொன்னது உண்மையடாம். படிக்காத ஏழைக்கும் பரிசாக வந்தது பெரியோர்கள் சொல்லி வைத்த ஒரு மந்திரம். படிக்காத ஏழைக்கும் பரிசாக வந்தது பெரியோர்கள் சொல்லி வைத்த ஒரு மந்திரம். தண்டாயுதம் என்று சொன்னவர்கள் வாழ்வில் உண்டாகும் சுகம் என்னும் திருமந்திரம். தண்டாயுதம் என்று சொன்னவர்கள் வாழ்வில் உண்டாகும் சுகம் என்னும் திருமந்திரம். கந்தா என்று வந்தவர்க்கெல்லாம் தந்தாய் கோடி நீ முருகா. சிந்தாமணிய செவ்வேல் உன்னை கண்டது போது வடிவழகாம். கந்தா என்று வந்தவர்க்கெல்லாம் தந்தாய் கோடி நீ முருகா. சிந்தாமணிய செவ்வேல் உன்னை கண்டது போது வடிவழகா. அடியவர்க்கு ஒரு விருந்தே பிணிபல தீர்க்கும் மறுமருந்தே மனதில் இருக்கும் குரு முருகா மருதவரத்து வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா. என்ன ஏடும் கடிக்கடையலும் ஓடும் கடிக்கடையலும் ரப்பப்பம் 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 ஏய் பந்தி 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 ஏய் பந்தி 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 பந்தி.
முதலக்கு தானடா, ஏ தபையக்கு தானடா, ஈ முதல் எட்டு தானடா, நீ எமத்தி பட்டக்கு தானடா.
அம் அம்
கொட்டாங்குச்சி உள்ளே வாயண்டா, நாம இப்ப குணத்தேரி அடிக்கிறடா. எட்ட நம்பர் போன வேகத்து நாம இப்ப ஒன்னா நம்பர் மாத்தி பாருடா.
ஏய் பஞ்சு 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 ஏய் பஞ்சு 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 தானி நெ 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 நா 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 தனி நெ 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 நா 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 ஏய் தானி நெ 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 நா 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 தனி நெ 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 நா நா நா.
கோட மரமா இருக்கிறான், வடவடப்பா செருக்கிறானே.
இருக்கிறாளே கெக்காய் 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 கெக்கா
கோட மரமா இருக்கிறான், வடவடப்பா செருக்கு கண்டு நெட்டியா பெருக்கிறானே.
இருக்கிறாளே எடுக்கிறாளே.
கண்ண உருட்டி முறைக்கிறானே. மந்த தோரணி என்னை மத பரப்பால் பெண்ணை முட்டி முட்டி நான் தின்னை முட்டி வந்த பூச்சி பாதந்த உன்னால உள்ளது நான் பட்டு உள்ள தாளாட்டி இடுப்பு நீ தாண்டி தூரத்தில் முன்னாடி கொஞ்சம் நேரம்.
பஞ்சு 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 ஏய் பஞ்சு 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 பப்பா பப்பர பப்பா பப்பர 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 பப்பா
ஒத்தருவா பட்டுக்காரி ஒத்தடைக்கோ கெட்டிக்காரி.
கெக்காய் கெக்காய் கெக்கா
ஒத்தருவா
பட்டுக்காரி பட்டுக்காரி
ஒத்தடைக்கோ கெட்டிக்காரி. தல தலனே குலுங்கி வரும் தாகம் தீர்க்கும் தண்ணீராரே. முன்னழகி மாத்தோட்ட பின்னழகி பூந்தோட்ட தூர நின்று பாதுகாக்க தொடக்க பூச்சி பாதத்த உன்னால உள்ளது நான் பட்டு இடுப்பு நீ தாண்டி தூரத்தில் முன்னாடி கொஞ்சம் நேரம்.
தனன தன தனன தன தனன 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 தன தனன தன தனன தனன தனன. எரிக் சூடா நீரிக் சூடா எரிக் சூடாவும் எரிக் சூடா நீரிக் சூடா எரிக் சூடாவும்.